எங்களுடைய சர்ச்சு ஒன்று இருக்கிற, நீங்கள் நாலு மாடிக்கு வந்தால் பார்க்கலாம், நியூ லைஃப் அந்த சிஎஸ்ஐ ஆலயம். அது பகலெல்லாம் திறந்து வச்சுருப்பாங்க. அவங்க பகலெல்லாம் அந்த ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அங்கே ஒரு அந்த கோயில் குட்டி யாருன்னு வச்சுருக்கிறோம், அந்த சபை சர்ச் ஒர்க்கர், அவங்க தான் அதை க்ளீன் பண்ணி சுத்தமாக பார்த்து கொள்ளுவாங்க, திறந்து வச்சுருப்பாங்க. ஒரு நாள் மாலை நேரம் ஒரு சகோதரி வந்தாங்க. அவங்க இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள். அவங்க அந்த ஆலயத்துக்கு வந்தாங்க மாலையில் ஜெபம் பண்ணுவதற்கு. யாருமே இல்லை, இப்போ ஆராதனைலாம் இல்லை, மாலையில் ஜெபம் பண்ணுவதற்கு வந்தார்கள். வந்துட்டு அவன் மகன் வாலிப பையன், அவன் இந்து குடும்பத்தை சார்ந்தவன், அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை. சரி, அம்மா சர்ச்சுக்கு போகிறாங்க, போயிட்டு வரட்டும், அவங்க இயேசுவை தெரிந்து கொண்டாங்க சரி என்று சொல்லி அமைதியாக இருந்து விட்டான். அவங்க அம்மா சொன்னாங்க, என்னை சர்ச்சு வரைக்கும் கூட்டிகிட்டு போ, நான் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரணும்னு சொன்ன உடனே தாய்க்கு துணையாக அவன் வந்தான். வந்தவன் பாருங்க, வெளியில் உட்காந்துட்டான். மண்டபத்தில் அந்த படியில் உட்காந்து செல்ஃபோனில் அவன் விளையாடி கொண்டிருந்தான். அவன் திரும்பி பார்த்தா அவங்க அம்மா போய் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அந்த ஆலயத்தில் முழங்கால் படிட்டு அவங்க ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அவன் கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி பார்த்தா ஒரு ஆள் அவங்களோட பேசி கொண்டு இருக்கிறாங்க. வெள்ளை அங்கி தரித்த ஒருவர் பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஜெபெல்லாம் முடிஞ்சிட்டு அந்த அம்மா வெளியே வந்துட்டு, மகனே ஜெபம் பண்ணி முடிச்சிட்டேன் போகலான்னு சொன்னபோது, அந்த பாஸ்டர் எங்கம்மா, அந்த போதகர் எங்கே, அந்த ஊழியக்காரர் அப்படின்னா, உள்ளே வந்து பார்த்தா யாருமே இல்லை. யாருமே இல்லையே அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, யாரும் இல்லை தம்பி, நான் ஜெபம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னா. இல்லை, நான் பார்த்தேன், உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் நின்று உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை பார்த்து கொண்டு இருந்தார், பேசி கொண்டு இருந்தார்னா நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி. யாரை பார்த்த நீ? யாருமே இல்லையே சர்ச்சுக்குள்ளே. இல்லை, நான் பார்த்தேன். அவன் சொன்னான், அவன் கிறிஸ்தவன் கிடையாது, நான் தெளிவாக பார்த்தேன். அந்த போதகர் மாதிரி வெள்ளை அங்கி போட்டிருப்பாங்கல்ல, ஐயர் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அது மாதிரி நீண்ட அங்கி போட்ட ஒருத்தர் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அவன் பக்கத்தில் குனிஞ்சு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார், நான் பார்த்தேன் என்பதாய் சொன்னான். அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியம், இல்லையே தம்பி, யாருமே இல்லை. இல்லை, நான் தெளிவாக பார்த்தேம்மா, அவங்க உங்கள் பக்கத்தில் உங்களுடைய முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தாங்க, உங்கள்கிட்ட ஏதோ பேசுகிறாங்கன்னு நான் நினச்சேன், அவர் தான் இந்த போதகர்னு நினச்சேன். அப்போ தான் அந்த தாயார் அறிந்து கொண்டாங்க, நான் ஜெபம் பண்ணும்போது இயேசு வந்து என் பக்கத்தில் நின்றிருக்கிறார். அதை அந்த மகன் பார்த்திருக்கிறான். பாருங்க, அந்த மகனுக்கு தேவன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப தேவனுடைய ஆலயத்தில் நீங்கள் வரும்போது அங்கே யாரும் இல்லாவிட்டாலும் நீங்கள் வந்து முழங்கால் படியிட்ட உடனே இயேசு அங்கே பிரசன்னமாவார். இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே, அதனால தான் அது தேவனுடைய வீடு.